சிலுவை என் மேன்மை. நானோ நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் சிலுவை குறித்தே அல்லாமல் வேறொன்றையும் குறித்து மேன்மை பாராட்டாதிருப்பேனாக. கலாத்தியர் ஆறு பதினான்கு. மனிதன் தன் அந்தஸ்தை அல்லது தன் வாழ்வு நிலையை வெளிப்படுத்துவதற்கு உயர்த்தி பிடிக்கின்ற பல காரணிகள் உண்டு. கல்வி, செல்வம், செல்வாக்கு, உயர் பதவிகள், பாரம்பரியம், திறமை என சொல்லிக்கொண்டே போகலாம். இவைகளில் நிலைத்து நிற்கின்றவைகளும் உண்டு, மேகம் போல் மறைந்து போகின்றவைகளும் உண்டு. சிலர் அவைகளினோட வாழ்க்கையை நிலைப்படுத்திக் கொள்ளவும் பெருமையடையவும் இதுவே வாழ்வில் நிறைவு என்றும் எண்ணிக்கொள்வதும் உண்டு. உலகத்தால் மதிக்கப்படும் இவைகள் நம்பிக்கை வாழ்வில் அதிக முக்கியத்துவம் பெறுவதில்லை. கலாத்தி திருச்சபை மக்களுக்கு பவுலார் கிறிஸ்துவை மையப்படுத்தி மாறுபட்ட போதனையை கொடுக்கின்றார். கிறிஸ்து இயேசுவில் விருத்த சேதனமும் விருத்த சேதனம் இல்லாமையும் ஒன்றுக்கும் உதவாது. அன்பினால் கிரியை செய்கின்ற விசுவாசமே உதவும். கலாத்தியர் ஐந்து ஆறு. மட்டுமல்ல, பவுலடியார் நானோ நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் சிலுவை குறித்தே அல்லாமல் வேறொன்றையும் குறித்து மேன்மை பாராட்டாதிருப்பேனாக என்கின்றார். ஒரு சிறந்த கல்விமான், செல்வந்தர், பிரபுகளிடத்திலும் ராஜாக்களிடத்திலும் செல்வாக்கு பெற்றவர். அவைகளில் தன் வாழ்வில் குப்பை என்று உதறி தள்ளிவிட்டு சிலுவை என் மேன்மை என்று உயர்த்தி பிடிக்கின்றார். வாழ்வில் இன்று இருக்கும் நிலையிலிருந்து சற்று வளர்ந்து விட்டாலே பிறரை மதிக்காத உலகம், செல்வாக்கும் பெருகிவிட்டால் முழுமையாய் அதற்கு அடிமையாகி போகின்ற காலம். நம்பிக்கை வாழ்வின் ஓட்டம் கூட ஆண்டவரை விட்டுவிட்டு ஆசிகளை தேடுவதை அதிகமாகி கொண்டிருக்கின்றது. சிலுவை சுமந்தே எனும் கிறிஸ்துவை பின்தொடர்ந்து இறையாட்சியை சொந்தமாக்க விரும்பி ஓடுவோர் வெகு சிலரே. அவர்களில் ஒருவராய் பவுலடியார் போன்று சிலுவையே என் மேன்மை, பாடுகள் வந்தாலும் விலகிட மாட்டேன் என்று உறுதியுடன் நல் எதிர்நோக்குடன் ஓடுவோம். இந்நன்னாளிலும் இறைவன் புது ஆற்றல் அருள்வாராக. செபம். வாழ்வை வளப்படுத்துபவரே, உம் வழி நடத்துதலை தினமும் தாரும். உலகிற்கு உப்பாக வாழ எங்களை வழி நடத்தும். ஆமீன். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக மலரட்டும்.